ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறந்தவர்களுடைய பெயரை நீக்கணும். ஆஹ் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திலும் புலம்பெயர்ந்தாங்க இல்லையா, அங்கேயும் ஓட்டர் ஐடி இருக்கும், இங்கேயும் ஓட்டர் ஐடி இருக்கும், அதனால போலி வாக்காளர்கள்லாம் இருப்பாங்க, அதை நீக்கிறோம், அதன் பேர்ல தான் எஸ்ஐஆர் நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ இன்றைக்கும் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க வந்து நம்முடைய எந்த இப்போ நீங்கள் வந்து அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட்டுகளே வந்து அதை கண்டுபிடிச்சிடுவாங்க. இதுக்கு தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுதில்ல, இதுக்கு இவ்வளோ பெரிய வெரிஃபிகேஷனே வேண்டாம். டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னு ஒன்று நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அது தேர்தல் ஆணையத்திட்டே இருக்குது. அது வந்து ஒரே படத்தில் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் போட்டிங்கன்னா, உங்கள் இப்போ வச்சுங்களேன், உங்கள் படம் இருக்குது, உங்கள் படத்தை போட்டு இந்த படத்தில் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அது உடனே பார்த்து நூறு பேரை த தட்டி தந்துடும்.
ம்.
என் பேரில் எத்தனை வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உடனே எடுத்து வெளியே கொடுத்துரும். ஒரே டோர் நம்பரில் எத்தனை வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலை பூரா பார்த்து அது சரி பண்ணி கொடுத்துரும். அந்த சாஃப்ட்வேரை ஏன் நீ பயன்படுத்த மாட்டேங்கிற? இப்போ இந்த இதை வந்து ஊர் ஊராக போய் நீ அடித்தல் திருத்தல் நீ எழுதி வாங்குறதெல்லாம் பட்டு இந்த டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை போட்டேன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ நாங்களே அதை பண்ணிடுவோம். இப்போ அரசியல் கட்சிகளை வந்து இப்போ குற்றம் சொல்றார், நீங்கள் ஏன் பண்ணலை, நீங்கள் செஞ்சிருக்கலாமே.
ம்.
இப்போ மெஷின் ரீடபுள் ஓட்டர் லிஸ்ட்னு இருக்கு. மெஷின் ரீடபுள் ஓட்டர் லிஸ்ட்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வெப்சைட்டில் இருந்ததுன்னா, இப்போ என்னுடைய தொகுதி இருக்குன்னு வச்சுங்களேன், நான் நிற்கிற தொகுதி, இந்த தொகுதியில் வந்து பீட்டர் அல்ஃபோன்ஸுங்கிற பேரில் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்கன்னு நான் போட்டு பார்த்தா அது தந்துடும். அது பூரா போலின்னு நான் உடனே சொல்லிடுவேன். அதை மாதிரி வந்து இந்த டோர் நம்பரில் எத்தனை வாக்குகள் இருக்கு அப்படின்னா அது சொல்லிடும், இந்த டோர் நம்பரில் வந்து நூற்றம்பது வாக்குகள் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு சாதாரண ஒரு வாக்குச்சாவடி முகவரால் இதெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா உங்கள் பேரில் உள்ள ஒரு ஓட்டு வச்சிங்க, உங்கள் பேரில் உள்ள ஓட்டு வந்து இருபத்தஞ்சு பூத்தில் இருந்துன்னு வச்சிங்க, இந்த வாக்குச்சாவடி ஏஜென்ட் வந்து இந்த பூத்தை பற்றி தான் அவருக்கு தெரியும், அவர் அதை தான் பார்ப்பார். இன்னொரு வாக்குச்சாவடியில் இருக்கிற வாக்குகளை பற்றி அவருக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் நீ மெஷின் ரீடபிள் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுத்தா இது முழுவதும் நடந்துடும். இது வந்து செஞ்சால் தேர்தல் ஆணையம் ஏன் செய்ய மாட்டேங்குது? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவறுகளை கண்டுபிடிப்பதற்காகத்தான் நம்ம எல்லா வாக்குச்சாவடியிலையும் சிசிடிவி கேமரா போட்டோம். வந்து கள்ள ஓட்டு போடுறவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ஒரே ஆள் வந்து பத்து இடம் போட்டு போகிறது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து தரமாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம். வழக்கமாக வந்து அது ஒரு வருஷத்துக்கு இருக்கணும்.
ம்.